ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சிறகடிக்க ஆசை சீரியலில் நடித்து வந்த ராஜேஸ்வரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டாக தற்கொலை செய்து கொண்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. எந்த ஒரு காரணத்தினால தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்றக்கான ஒரு டவுட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது தற்கொலை செய்து கொண்டதற்கான ரீசன் என்ன அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ என்ன அப்படின்றத டீட்டெயிலா வந்து பாத்துடலாம். அதாவது ராஜேஸ்வரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சதீஷ் அப்படின்ற கணவர் வந்து இருக்கிறாங்க. இந்த இரண்டு பேருக்குமே சில நாட்களுக்கு முன்னாடி குடும்ப பிரச்சனை இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி சதீஷ் மற்றும் ராஜேஸ்வரி இருவருக்கும் வழக்கம் போல தகராறு வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. இதனால மறுநாள் நடிகை ராஜேஸ்வரி கோபித்து கொண்டு சைதாப்பேட்டை விஐபி சாலையில் உள்ள தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கிறாங்க. அங்கே கடந்த மூன்று நாட்களாகவே மன உளைச்சல்ல ராஜேஸ்வரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து பதினோராம் தேதி இரவு தன்னுடைய அம்மா வீட்டுல வச்சிருந்த ரத்த அழுத்த மாத்திரையை அதிகமாக உட்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதனால சிறிய நேரத்திலேயே அவர் மயக்கம் போட்டு கீழே வந்து விழுந்துட்டாங்களாம். உடனே ராஜேஸ்வரி இவங்களை உறவினர்கள் மீட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த ராஜேஸ்வரி கடந்த பன்னெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த நிலையில இவரது இன்ஸ்டா பக்கத்தில் அவர் கடைசியாக வெளியிட்ட ரீல்ஸ் வீடியோ வைரலாகி வருகிறது. அந்த ஒரு வீடியோவுல என்னை பத்தி ஏதாவது கேள்விப்பட்ட அப்படின்னா கண்டிப்பாக நம்பிடு, நான் அப்படி இல்ல, அப்படித்தானும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல, அதுக்காக டைமும் என்கிட்ட இல்ல, உன் பார்வைக்கு நான் கெட்டவனாக தெரிந்தா நான் கெட்டவனாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு ரீல்ஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால ராஜேஸ்வரியா அவரது கணவர் சந்தேகப்பட்டு கொடுமைப்படுத்தினாரா அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த ஒரு காரணத்தினால மன உளைச்சல் ஏற்பட்டு ராஜேஸ்வரி இப்படி முடிவை எடுத்தாரா என்கின்ற கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. ராஜேஸ்வரியின் மரணம் சின்னத்திரை வட்டாரத்தில் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. கண்டிப்பாக ராஜேஸ்வரி இவங்களை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ராஜேஸ்வரி மேடத்தை எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.